ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்பி நூடுல்ஸில் வந்து நூடுல்ஸ் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். அதில் மொதல் விஷயமா நம்ம நூடுல்ஸை ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வெங்காயம் இப்போ என்னென்னா, நம்ம வெங்காயம் வந்து எதுக்கு போடுறோம்னா, அந்த உருண்டை பிடிக்கிறதுக்காண்டி வெங்காயம் தேவை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, மிளகாய் எல்லாமே வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக இதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டு மஞ்சூரியனால் நான் கம்மியாக சேர்த்துருக்குறேன். ஸோ then வந்து இதில் கொஞ்சம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து ரைஸ் மாவு, ஓகே. அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லித்தூள், நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் வத்தப்பொடி, ஓகே. கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா ஒரு டேஸ்ட்டுக்காண்டி. ஸோ இந்த நம்ம நூடுல்ஸில் உள்ள பாக்கெட் ரெண்டு மிச்சம் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து இதில் போட்டுடணும். வந்து நம்ம அந்த நூடுல்ஸ் வந்து அவிச்சு வச்சுருந்ததை அதில் போட்டு மொத்தமாக என்ன பண்ணுறோம், உருண்டை பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். உருண்டையை வந்து நம்ம பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய இதில் வந்து இப்படி உருட்டி அழகாக வந்து வந்து இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்குண்டான கிரேவியை ரெடி பண்ணணும். அவ்வளோதான், வந்து ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து அடுப்பில் இதாகிட்டுருக்கு. நூடுல்ஸ் பால் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. என்னோடய சன்னு வந்து இன்றைக்கி சமையலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ இன்ட்ரெஸ்ட் பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இந்த மாதிரி பொன்னிறத்தில் வந்து எடுத்துக்கணும். இது வந்து வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன். வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணலாம், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிரேவிக்கு வந்து கொஞ்சம் oil friends, oil friends. Then வந்து கொஞ்சம் டொமேட்டோ, இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு இருக்குது. தென் வந்து வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் பெருசாக. இது வந்து கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் உப்பு, போதுமான அளவு உப்பு, டொமேட்டோ சாஸு, டொமேட்டோ சாஸ் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து சில்லி சாஸு, ஓகேங்களா. பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் வந்து போட்டுக்கலாம். கிரேவி பதத்துக்காண்டி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் வந்து வாட்டர் ஆட் பண்ணிடலாம். வாட்டர் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி இந்த பதத்துக்கு வந்த பிறகு என்ன பண்ணணும்னா, நம்ம உருட்டி வச்ச உருண்டையை வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற நூடுல்ஸ் பாலை உள்ளே போடணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இன்னும் ஒரு கொதி விட்டுட்டோம்னா நம்ம வந்து இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ணக்கூடிய வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து செமையாக வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Comment பண்ணுங்கள், உங்களோட சஜஷனை சொல்லுங்கள். நாங்கள் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். Thank you friends. எக்ஸலண்ட்டாக வந்திருக்குது பாருங்கள். ஆவி பறக்க அப்படியே டேஸ்டியாக. ஓ, எப்படா இருக்குது?
சூப்பராக இருக்குது.
ஓகே.